Hello friends.
Friends, நீங்கள் இப்போது தான் என் வீடியோவை பார்க்க வந்திருக்கீங்களா? இதற்கு முன்னாடி நான் அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி அம்மனின் அற்புதங்களை பற்றி கூறியதை நீங்கள் இன்னும் கேட்கலையா? கவலை வேண்டாம், அதற்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கேன். உடனே போய் அதை கேட்டுவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த வீடியோவை கேட்க ஆரம்பிங்க.
மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் நடைபெறும் ஆவணி மூல திருவிழாவின் தொடர்ச்சியை கேட்போம். சிவனடியார்களுக்கு யார் துணையாக இருப்பார்கள் என்று போன அத்தியாயத்தில் கேட்டோம். யார் துணையாக இருப்பார்? சிவனே தான். கண்களை மூடி சிவபெருமானை தியானித்தார். தனக்கு ஒரு நல்வழி காண்பிக்குமாறு வேண்டி கண் கலங்கினார். தனது பக்தன் கலங்கினால் சிவனால் பொறுத்து கொள்ள முடியுமா? உடனடியாக கடம்பவனத்திற்கு சென்றார். அங்கே உலவி திரிந்த நரிகள் அனைத்தையும் பரிகளாக மாற்றினார். இவ்வாறு மாறிய குதிரைகளை கொண்டு போய் மாணிக்கவாசகரின் முன்னால் நிறுத்தினார். இதனால் நிம்மதியும் மகிழ்ச்சியும் பெற்ற மாணிக்கவாசகர் இறைவனுக்கு நன்றி செலுத்தினார். பின்னர் இந்த குதிரைகளை மன்னரிடம் ஒப்படைத்தார். இதனை அடுத்து அந்த குதிரைகள் அனைத்தும் அரண்மனை லாயத்தில் கட்டப்பட்டன. தலைக்கு வந்த கத்தி தலைப்பாகையோடு போயிற்று என்று அவரது நிம்மதி மறுநாள் பொழுது விடிந்ததும் பனால் ஆகி போயிடுச்சு. எம்பெருமானால் பரிகளாக மாற்றப்பட்ட அத்தனை நரிகளும் அன்றைய இரவிலேயே மீண்டும் நரிகளாக மாறி போயின. அத்தனையும் காட்டு நரிகளாயிற்றே, சும்மா இருக்குமா? லாயத்தில் கட்டப்பட்டிருந்த மற்ற குதிரைகளை எல்லாம் கடித்து குதறிவிட்டு காட்டிற்கே தப்பியோடிவிட்டன. இந்த உண்மை தெரிந்ததும் மன்னர் மிகுந்த கோபம் அடைந்தார். பெரும் குற்றம் இழைத்ததோடு தன்னிடம் பொய் கூறிய மாணிக்க வாசகரை சிறையில் தள்ளுமாறு உத்தரவிட்டார். சிறையில் அடைக்கப்பட்ட அவர் தனது இறைவன் சிவனை நினைத்து உருகினார், மருகினார், பாடல்களை பாடினார். தனது பக்தன் வெஞ்சிறையில் வாடுவது சிவனுக்கு இன்னும் அதிக கோபத்தை ஏற்படுத்தியது. தனது அடியாரை காக்க வேண்டும் என்று உறுதி பூண்ட சிவன் வைகை நதியில் கடும் வெள்ளப்பெருக்கை உருவாக்கினார். நதியில் வெள்ளம் இதுவரை யாருமே கண்டிராத அளவிற்கு பெருத்த வெள்ளம். கரை புரண்டோடிய வெள்ளத்தால் எந்நேரத்திலும் கரை உடைக்கப்பட்டு மதுரை மாநகருக்குள் வெள்ளம் புகுந்துவிடும் அவல நிலை. அவ்வாறு வெள்ளம் நகருக்குள் புகுந்துவிட்டால் அதனால் ஏற்படும் பாதிப்பு மிக கடுமையாக இருக்கும். வெள்ளத்தை தடுத்து நிறுத்துவதற்கு வீட்டிற்கு ஒருவர் கட்டாயம் வர வேண்டும் என்ற ஆணையை மன்னர் பிறப்பித்தார். இவ்வாறு வீட்டிற்கு ஒருவர் கிளம்பி கூடை கூடையாக மண்ணை கொட்டி நதியின் வெள்ளத்தை கட்டுப்படுத்த கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டனர். ஆனால் வந்தி என்னும் பிட்டு தயாரித்து விற்கும் மூதாட்டி வீட்டில் அவர் மட்டுமே இருந்ததால் வெள்ளத்தை கட்டுப்படுத்தும் பணிக்கு வேறு யாரும் இல்லை. இதனால் மன்னரின் கட்டளையை அவரால் நிறைவேற்ற முடியவில்லை. தவித்தாள். இதில் ராஜ துரோக குற்றம் வந்துவிடுமோ என்று அஞ்சினாள்.
இந்த மூதாட்டிக்கு சிவபெருமான் எப்படி உதவினார் என்று அடுத்த வீடியோவில் கேட்போம். அதுவரை இணைந்திடுங்கள் ஆர்ஆர்ஜி யூடியூப் சேனலுடன்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்னுடைய வீடியோ உடனுக்குடன் கிடைக்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மனசில் என்ன தோணுதோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள்.